பனிரெண்டு ராசிகளில் பத்தாவது ராசி கர்ம ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி, தொழிலுக்கான ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசி. இந்த மகர ராசி நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இதோட வடிவம் வந்து ஒரு காலகட்டத்தில் சுறா மீன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் நீர்லேயும் நிலத்துலையும் வாழக்கூடிய ஒரு மிருகம்னு சொன்னாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்ரீரங்கம் போனீங்கன்னாக்கா ராமானுஜர் சன்னதி கிட்ட இந்த ராசிகளோட உருவத்தை வரைஞ்சிருப்பாங்க. அதில் மகர ராசிக்கு ஒரு விசித்திரமான ஒரு உருவத்தை வரைஞ்சிருப்பாங்க. அது அந்த காலத்தில் வாழ்ந்ததாகவும் அதை எடுத்து வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ நடைமுறைக்கு முதலையுடைய ராசி, முதலை தான் நீர்லேயும் வாழும் நிலத்துலேயும் வாழும். முதலை ராசின்னு சொல்லக்கூடியது தான் மகர ராசி. இந்த மகர ராசிக்குள்ளே இருக்கிற நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, அவிட்டம் ஒன்று ரெண்டு. இந்த நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்ட மகர ராசி நேயர்கள். முதல்ல என்னன்னா உடனே நிறைய பேருக்கு சிரிப்பு வரும், கிண்டல் வரும், ஏன்னா இப்படி சொல்லிட்டாங்க. முதலை வந்து பார்த்திங்கன்னா நீர்லேயும் வாழும், நிலத்துலேயும் வாழும், பசிலையும் வாழும், நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டு எந்த இடத்துலையும் எந்த சூழலையும் தனக்கேற்றபடி அமைச்சிக்கிட்டு வாழக்கூடியவங்க மகர ராசி. நிறைய பாருங்க, சிறு வயதிலே வேலைக்கு போனவங்க, சிறு வயதிலே உழைச்சவங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க எல்லாமே மகர ராசி. மகர ராசின்னு சொல்லும் போதே ராசிநாதன் சனி பகவான். சனி பகவான் வந்து தன் ராசிக்கு முயற்சி ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காரு. அதுவும் குருவோட வீட்டில் உட்கார்ந்துருக்காரு. இது வந்து மிக சிறப்பான ஒரு அமைப்பு. ஜாதகர் தன்னுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக முயற்சி எடுக்க வேண்டிய மாதம் இதுன்னு அந்த கிரக சேர்க்கை சுட்டி காட்டுது. அதே போல் ஜாதகரை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள் ஒன்றுக்கு இரண்டு, ஏன்னா சனினா மந்தன் சொல்லிட்டாங்க. மந்தன் வந்து உபயராசியில இருக்காரு. அப்போ ஒரு முறைக்கு இருமுறை முயற்சி செய்யும் போது வெற்றிகள் நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது வந்து ஜாதகர் பேசும்போது பார்த்தீங்கன்னா தன்னுடைய சுய முயற்சிகளை யோசிக்கும் போது வெற்றி வாய்ப்புகளும், அடுத்தவங்களுக்காக ஹெல்ப் பண்ண போகும்போது கெட்ட பேர்களும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் தனஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல ராகு பகவான், திரிகோணத்துல குரு சுக்கிரன். இது என்ன சொல்லுவாங்க, நல்ல சகட யோகம்னு சொல்லுவாங்க. இந்த யோகம் இதோட ஜாதகத்துல சனி குரு தசையோ ராகு தசையோ நடந்துச்சுன்னா இது ஒரு ஹை பீக்கான ஒரு காலகட்டம் சொல்லலாம். எடுக்கிறது அனைத்து விஷயங்களும் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் சொல்லலாம். ராகு தசை இல்லாத பட்சத்துல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய காலமும் இது சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்தில் ராகு, குடும்பத்தில் நச்சு பிடுங்குவாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டுல ராகு, அவங்க வந்து குளிச்சியான்னு கேட்டாலும் ஐயோ என்ன என்ன ஏதோ தப்பாக சொல்கிறாங்க, டெய்லி குளின்னு டார்ச்சர் பண்ணுறாங்க, இதெல்லாம் புலம்புவாங்க. இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை வேலைன்னு அந்த வேலைக்குன்னு போகும்போது தான் உடம்பு வலி வரும், ஜுரம் வரும், சாப்பிட முடியாமல் வயிறு அப்செட் வரும், இதெல்லாம் இயற்கையாக வரும். எல்லாம் இவ்வளோ நேரம் நல்லா இருந்தால் வேலைக்குன்னு இறங்கும்போது, ஏன்னா அந்த ராகு பகவான் வந்து ஒரு ஒரு விஷயத்த வ கான்சன்ட்ரேஷன் பண்ணி இருக்கக்கூடிய விஷயத்த டிஸ்ட்ராக்ட் பண்ணுறது தான் ராகுவோட வேலை. முதல் விஷயம் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், kadagam, simmam, magaram, kumbam கண்டிப்பாக சர்பசாந்தி. காளஹஸ்திக்கு போகிறதோ இல்லை நாகராஜர் கோயில் போகிறதோ இல்லை வீட்டு பக்கத்தில் இருக்க நாகத்தம்மன் கோயில் போகிறதோ அதற்கான சர்பசாந்தி செஞ்சுக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு மகர ராசி. அடுத்தது பொருளாதாரத்துக்காக எடுக்கிற முயற்சிகள் வெற்றி தரும். ஆனால் சில கூட்டாளிகளோ நண்பர்களோ இப்படி போனால் ஈஸியாக கிடைக்கும், ஷேர் மார்க்கெட் போடு, பிட்காயின் போடு, இதெல்லாம் பேசுவாங்க. இதே கேரளாவில் இருக்காங்கன்னா லாட்ரி வாங்குன்னு சொல்லுவாங்க. போடுற காசெல்லாம் அதிலே போயிடும். ஏன்னா ராகு வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ராசியில உட்கார்ல, தனஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காரு. அதிர்ஷ்டம் தரணும்னா எட்டுல ராகு இருக்கும்போது நீங்க ஒரு லாட்டரி சீட் எடுத்தீங்கன்னா ஜெயிப்பீங்க. ஆனா இந்த ரெண்டுல இருக்கும்போது ஆசைகளை தூண்டி தூண்டி இருக்கிற தனத்தை வந்து வெளியில அனுப்பி விட்டுரும். அப்போ இந்த காலகட்டத்துல சிக்கனத்தை கையாள்வதும் இருக்கிற பணத்தை நேர்மையான முறையில சேர்த்து வைக்கிறதும் சிறப்பு ஏற்படுத்தி தரும். அடுத்தபடியா நான்காம் அதிபதி பாக்கியஸ்தானத்துல அம்மா இருக்காங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சப்போர்ட்டுக்கு அப்பாவும் இருக்காங்க. என்ன டிஸ்ட்ராக்ட் ஆனாலும் கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்துடுவாங்க. ஆனால் அம்மா இல்லாதவங்க ராகுவோட பார்வையில் இருக்கிறதுனால அவங்களுக்கு உண்டான வழிபாடுகள், தவச முறைகள் கண்டிப்பாக இந்த மாதம் செய்யணும். பித்ரு தர்ப்பணம் செய்கிறதன் மூலயமா மூதாதையர் வழியில ஏதேனும் தோஷங்கள் இருந்தாலோ, ஒரு பெண் சாபம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ஒரு மூதாட்டியோட அதாவது பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்த மாதத்துல அதற்கான வழிபாடுகள் எடுத்து செய்யறது அந்த தோஷத்தோட வீரியத்தை குறைச்சி உங்களுக்கான சொத்து யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா மகர ராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா சொத்து ஆசை அதிகம் இருக்கக்கூடியவங்க. சொத்து அமைஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த லேண்டு மூலியமாகவே பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. என்னன்னே அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா மகர ராசிக்கு நாலாம் அதிபதியே பாதகாதிபதியாக வர்றதுனால இருக்கு சொந்த வீட்டில் உட்காந்துருக்காங்கன்னா ஏதாவது ஒரு பிக்கல் புடுங்களோடு இருப்பாங்க. அப்போது இந்த ஆவணி மாசத்துல அவங்க அந்த வழிபாடை செய்யும் போது, அந்த வீட்டில் அந்த விளக்கேற்றி பூஜை செய்யும் போது அந்த தாக்கத்தோட வழிபாடு வீரியம் குறைச்சி கொடுக்கும். அடுத்து பிள்ளைகள். பிள்ளைகள் சூப்பராக இருக்காங்க, அறிவுபூர்வமாக இருக்காங்க, நல்லா படிக்கிறாங்க. ஆனால் பாஸ் மார்க்கு ஃபுல் மார்க் வருதுன்னா கண்டிப்பாக அதில் இருக்க கொஷினை இன்னொரு வாட்டி கேட்டிங்கன்னா சொல்ல தெரியாது. ஏதோ பார்த்து எழுதோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு எழுதியோ தான் அவங்க எடுத்திருக்காங்க. அவங்களோட மார்க் கண்டிப்பாக தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் இருக்கும். அப்படி எடுக்கிறாங்கன்னா அது என்னன்னு கேளுங்க, அது அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை கேளுங்க. அதே நேரத்தில் அதிகமாக படி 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 படின்ற வார்த்தையை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. உங்களால் முடியலையா டியூஷன் போடுங்க, அந்தந்த டைமுக்கு அவன் புக் எடுத்து படிக்கிற மாதிரி பாருங்கள். நிறைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைங்க வந்து செம்ம அடி, படிக்கலைன்னா அடி, அதுவே அவங்களுக்கு உளைச்சலை ஏற்படுத்தி கொடுத்துரும் இல்லையா? அவங்க கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஒரு டியூஷன் போட்டுறது அந்த குழந்தைக்கு மறைமுகமாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்னஸ் குறைச்சி கொடுத்துரும். அடுத்தபடியாக உத்தியோகம். ஆறாம் இடத்துல குரு பகவான். உத்தியோகத்தில் இடமாற்றம் பெறக்கூடிய ராசி மகர ராசி. உத்தியோகத்துக்காக வெளிமாநிலம் வெளிநாடு செல்றதுக்கான ராசி. நான் வெளிநாட்டில் இந்த வேலைக்காக தான் காத்துட்டு இருந்தேன், அதுக்காக நான் எஃபெக்ட் போட்டிருக்கேன், தகவல் வரக்கூடிய மாதமாக இதை அமைச்சு தரப்போகுது. அடுத்த ரீதியாக ஆரோக்கியம் அப்படின்னு பேசும்போது ஃபஸ்ட்டு விஷயம் கொலஸ்ட்ராலால் கொலஸ்ட்ராலால் கேஸ்ட்ரிக், கொலஸ்ட்ராலால் கட்டிகள் உருவாகுது. இது எல்லாமே மகர ராசி. அப்போ கொலஸ்ட்ரால் அதிகம் உள்ள ஜங்க் ஃபுட்ஸை பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த உணவு பழக்கத்தில் தான் இவங்களுக்கு நோய் அதிகரிக்கும். மற்றபடியாக வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வாக்கிங் போகிறவங்க, ஜிம் போகிறவங்க, இவங்க எல்லாம் ஓவர் எக்ஸசைஸ்ன்னு ஒன்று பண்ணி தன்னை வருத்திக்கிறது மூலிமா அந்த ப்ரோட்டீன் எடுத்துக்கிறது, ப்ரோட்டீன் பவுடர் எடுத்துக்கிறது, அதனால் அலர்ஜிகளை ஃபேஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதனால அதுலேயும் கொஞ்சம் கவனிங்க. திருமணம் அப்படின்னு பேசும்போது ஏழாம் இடத்துல புதன் பகவான் உட்கார்ந்துருக்காரு. ஸோ காதல் திருமணத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திருமண பேச்சுவார்த்தைகள் அப்படின்னு பேசும்போது நான் எப்பவும் சொன்ன மாதிரி தான் ரெண்டு எட்டில் ராகு கேது இருக்காங்க. சர்ப வழிபாடுகள் செய்யுங்க. திருமணத்தை கொஞ்சம் லேட்டாகவே முடிங்க. வரன் பார்க்குறது பாருங்க, ஆனால் திருமணத்தை வந்து இந்த மாதமே முடிக்கணும்னு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னாக்கா இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே ஜாதகத்தையும் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. இல்லைன்னா தவிர்த்து கொஞ்சம் லேட்டாக முடிக்கிறதே சிறப்பு ஏற்படுத்தி தரும். இல்லறம் பேசும்போதும் சரி, குடும்பஸ்தானத்தில் ராகு, அவங்க மேலே பிரச்சனை இருக்காது, அவங்க வாய மூடிட்டு தான் இருப்பாங்க. மகர ராசியால் தான் ஏதாவது ஒன்று சொல்லி பேச்சை கொடுத்து மாட்டிக்கிறது. ஸோ எந்த இடத்துல சத்தம் போடணுமோ திருத்தணுமோ அங்கே திருத்துங்க.
இல்லாத இடத்துல, அவங்களுக்கு பிடிக்காத இடத்துல அந்த பேச்சுக்களை தவிர்க்கிறது, லூஸ் டாக்ஸ் விடுறத குறைச்சிக்கிட்டாலே சிற இல்லறம் சிறப்பாக அமைச்சு கொடுக்கும். தந்தை தந்தைன்னு சொல்லும்போது ஒன்பதாம் இடத்துல செவ்வாய், அப்பா கொஞ்சம் கண்டிப்பாக இருப்பார். தந்தையிடம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். மூத்த சகோதரம் சகோதரி வழியில் கொஞ்சம் லிமிட்டாக இருந்துக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். மேலும் இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு கருப்பண்ணசாமி அருவா வச்சு கும்பிடுவாங்க. கருப்பண்ணசாமி இப்போ எங்கே இருக்க, மதுரையில் இருக்காங்க, இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் ஃபோனில் எடுத்து பார்த்துட்டு கூட வாசலில் ஒரு கற்பூரம் ஏற்றி வச்சு கும்பிடலாம். இல்லையா உங்கள் ஏரியாவில் இருக்க எல்லை தெய்வத்தை போய் கும்பிடலாம். இதெல்லாம் முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க காக்கைக்கு டெய்லி சாப்பாடு வைங்க. ஃபஸ்ட்டு சாதம் காலையில் எழுந்த உடனே ஒரு கைப்பிடி கொஞ்சோண்டு அரிசி எடுத்து அந்த காக்காக்கு வைங்க. என்ன தின்பண்டம் இருக்கோ வைங்க. அந்த உங்கள் காக்கா வந்து ஒரு சிலர் வீட்டில் சாப்பிடாது, தோஷம் இருக்கக்கூடிய வீட்டில் காக்கா சாப்பிடாது. ஆனால் நீங்கள் இதை தொடர்ந்து வைக்க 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 மூன்றாவது நாள்லேருந்து பதினோராவது நாளுக்குள்ளே சாப்பிட ஆரம்பிக்கும். அது சாப்பிட ஆரம்பிக்கும் போது இந்த ஆவணி மாதம் மகர ராசி நேயர்களுக்கு நன்மைகள் நிறைந்த மாதமாக அமைய வாழ்த்துக்கள்.